அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய நண்பர்களே, நல்லோர்களே, இந்த வீடியோவில் நாம் இப்பொழுது பேசவிருக்கின்ற தலைப்பு சூனியம். நில்லுங்க நில்லுங்க, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, அவசரப்படாதீங்க, அவசரப்பட்டு ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்க இந்த தலைப்பை சொன்ன உடனேயே உங்களுக்கு அது விருப்பம் இருக்காது, உடனடியாக இதை ஏன் பார்க்க வேண்டும் என்று ஸ்கிப் பண்ண தோன்றும் என்று எனக்கு தெரியும். காரணம் என்னவென்று சொன்னால், சூனியம் என்பது ஏற்கனவே பல்வேறு தளங்களில், களங்களில், காலங்களில் விவாதிக்கப்பட்டு, விமர்சிக்கப்பட்டு, பேசப்பட்டு, விளக்கம் கொடுக்கப்பட்டு, எழுதப்பட்டு, ஆடியோக்களாக, வீடியோக்களாக, எழுத்துக்களாக, நூல்களாக, மாதாந்திர ஆஹ் பத்திரிகைகளிலே வெளிவந்து சலித்து போன, புளித்து போன பழைய ஒரு தலைப்பு தானே, இதை மீண்டும் நீங்க ஏன் பேசுறீங்க அப்படிங்கிறது உங்களுடைய ஆதங்கம். அது எனக்கும் இருக்கிறது, எனக்கும் அதில் உடன்பாடு இல்லை. சூனியத்தை பற்றி மீண்டும் பேச வேண்டும் என்ற என்ற விருப்பமும் ஆஹ் ஆசையும் எனக்கு கிடையாது என்பதை நான் உங்களுக்கு முதலில் பதிவு செய்து கொள்கிறேன். ஆனாலும் ஒரு சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதற்கு பிறகு இந்த தலைப்பை தொடர்ந்து பார்ப்பதா இல்லை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறதாங்கிறத அப்புறம் முடிவு பண்ணுங்க. இது எமக்கும் தெரியும், இது பழைய தலைப்பு, அதிகம் அதிகம் பேசப்பட்ட தலைப்பு, பேசி பேசி பழையதாகி புளித்து போன தலைப்பு என்று எனக்கு நன்றாக தெரியும், ஒரு தெரிந்த தகவல் தான். ஆனாலும் ஏன் பேசுகிறோம்? ரெண்டாயிரத்தி பதினாலு திருச்சி சூனியக்காரன் மணிகண்டனிடம் பிஜே எப்போது தோற்று போனாரோ அப்பொழுதே இந்த தலைப்பும் தோற்று போய்விட்டது, மண்ணுக்குள் போட்டு புதைக்கப்பட்ட ஒரு செய்தியாக ஆகிவிட்டது என்பது எமக்கும் தெரியும். ஆனாலும் ஏன் பேசுகிறோம்? அது வேணும் இல்ல, காரணம் இல்லாமல் நாம பேச மாட்டோமே. பழையதை மீண்டும் மீண்டும் தோண்டி பேச வேண்டிய தேவையும் ஆய்வு செய்து உங்களிடம் அறிவிக்க வேண்டிய அவசியமோ என்ன நமக்கு கிடையாது. ஆனாலும் ஏன் பேசுகிறோம் என்பது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு இரண்டு நிமிடத்தை நான் எடுத்துக்கொள்கிறேன். இதற்கான விளக்கமாக, அதாவது சமீபத்துல ஒரு முப்பது நாட்களாக நாம் சமூக வலைதளங்களில் போய் கொஞ்சம் உள்ள போய் பார்த்தோம்னு சொன்னா அங்க வந்து சூனியம் சம்பந்தமாக ஏராளமான எழுத்து கட்டுரைகளும் ஆடியோ விளக்கங்களும் வீடியோ பயான்களும் விவாதங்களும் நடந்து கொண்டே இருக்கிறது. எங்க போனாலும் அது சம்பந்தமா சூனியம் சம்பந்தமா பொய், சூனியம் பொய்யா உண்மையா, சூனியம் சம்பந்தமான விளக்கம், சூனியம் நம்பலாமா நம்ப கூடாதா, சூனியம் சம்பந்தமா குர்ஆனில் என்ன இருக்கு, சூனியம் சம்பந்தமா ஹதீசுகள் என்ன பேசுகின்றன என்று நிறைய விளக்கங்களும் விவாதங்களும் விமர்சனங்களும் பயான்களும் விளக்க உரைகளும் நடந்து கொண்டே இருக்கிறது. சமூக வலைத்தளங்கள் ஃபுல்லா நிரம்பி வழியுது.
சரி, சூனியத்தை நிரம்பி வழி திடீர்னு ஏன்டா இப்படி அதிகமா இப்படி பேசுறாங்க அப்படின்னு பார்த்தா, பேஸ்புக் உள்ளிட்ட அனைத்து தளங்களிலும் சூனியம் சம்பந்தமான விமர்சனங்களும் விளக்கங்களும் ஆஹ் நிறைய ஒன்றன் பின் ஒன்றாக ஒன்றை ஒன்றாக வந்து கொண்டிருக்கிறது. சரி, நம்ம கொஞ்சம் உள்ள போய் இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம்னு பார்த்தா, சூனியம் மறுப்பாளர்கள், சூனியம் இல்லைன்னு சொல்றாங்கல்ல, சூனியம் என்பது பொய் என்று சொல்லக்கூடிய இந்த போலி தௌஹீது கும்பலை சார்ந்தவர்களின் வீடியோக்களும் ஆடியோக்களும் கட்டுரைகளும் தான் அதிகம் இருக்கு. ஒரு நூத்துக்கு தொண்ணூத்தி எட்டு சதவிகித விளக்கங்களும் வியாக்கியானங்களும் விவாதங்களும் சூனியம் இல்லை, சூனியம் என்பது பொய், சூனியம் ஒரு பித்தலாட்டம், சூனியத்தை நம்பினால் அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுவான் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய போலி தௌஹீதுவாதிகளுடைய வாதங்கள் தான் அதிகம் இருக்கிறது. இப்ப நான் என்ன யோசிச்சேன் அப்படின்னா, நம்ம மூத்தாயிருவோம், நீங்களும் மூத்தாயிருவீங்க, என் வயதில் உள்ளவர்கள் எல்லாம் மூத்தாயிருவீங்க. நம்முடைய பிள்ளைகள் அல்லது பேர பிள்ளைகள் இந்த ஒரு இருபது வருஷம் கழிச்சு வருவாங்க. அவங்க நம்மளை விட மிகப்பெரிய டேலண்டா இருப்பாங்க. இந்த சமூக வலைதளங்களில் செய்திகளை பார்ப்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இப்போது பிறந்த குழந்தை என்ன செய்யுது, போன் எடுத்து வச்சு ஆஹ் வீடியோ பாக்குது. வீடியோ காட்டி தான் தாய்மார்கள் சோறு ஊட்டுறாங்க. அப்படி ஒரு நிலைமை இருக்கிறதுனால பிறந்த குழந்தையை என்ன செய்யுது, ஒரு வயது குழந்தை இன்னைக்கு பேஸ்புக்கை யூஸ் பண்ணுது, சாரி பேஸ்புக் போனை யூஸ் பண்ணுது. அப்ப இந்த அளவிற்கு இருக்குன்னா இன்னும் ஒரு இருபது வருஷம் கழிச்சு அந்த பிள்ளை எதை பார்க்கும், எதை செய்திகளாக, இன்று கூட செய்திகள் கூட தொலைக்காட்சி பெட்டிகளுக்கு முன்னால் உட்கார்ந்து பார்க்கறது இல்ல, செல்போன்ல எங்க வேணாலும் உட்கார்ந்து பாத்துறோம். சன் டிவி தலை தலைப்பு செய்தியா செல்போன்ல, விஜய் டிவி தலைப்பு செய்தியா செல்போன்ல, அதே போல எந்த உலகத்தில் உள்ள எந்த இங்கிலீஷ், மலையாளம், தமிழ், இன்ன பிற மொழிகள், என்ன மொழிகள் சம்பந்தமாக செய்திகளாக இருந்தாலும், உலகில் எந்த மூலையில் எது நடப்பதாக இருந்தாலும் கையகல செல்போனுக்குள்ள நம்ம எல்லாவற்றையும் பார்க்கக்கூடிய அளவிற்கு நமக்கே நாலேஜ் வளர்ந்திருக்குன்னா, நம்முடைய பிள்ளைகள் பேர பிள்ளைகள் அந்த அளவுக்கு இந்த விஷயத்துல நாலேஜ் வளர்ந்திருப்பாங்க நம்ம யோசிக்கிறோம். அப்படி யோசிக்கின்ற போது ஈமானில் பலம் உள்ளவர்கள் ஈமான் சம்பந்தமாக மார்க்கம் சம்பந்தமாக தெரிந்து கொள்வதற்கான ஒரு வழித்தடம் ஜும்மா மேடைகள் இனி இருக்காது. மெஹராபுக்கு முன்னாடி உட்கார்ந்து பயான் கேட்கிற கான்செப்ட் தான் இன்ஷா அல்லாஹ், அதான் இன்ஷா அல்லாஹ் இல்ல, வரக்கூடிய காலங்களில் அது நட அது இல்லாமல் ஆயிரும், அது அப்படியே குறைந்து போய்விடும். ஜும்மாவுக்கு இமாம் தக்பீர் கட்டும் போது வந்தா போதும், ஜும்மா தானே கடமை அப்படின்னு சொல்லி வரக்கூடிய சமுதாயம் உருவாகி கொண்டிருக்கிறது. அதனால ஒரு அரை மணி நேரம் முன்னாடி இமாம் என்ன பேசுறான்னு கேட்கக்கூடிய மனநிலை இன்றைக்கு மக்கள் இல்லை. நம் பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் அது அறவே இருக்க மாட்டார்கள். அப்ப அவங்களுக்கு என்ன மார்க்கத்தை போய் தெரிந்து கொள்ள வேண்டும்னா அவங்க நூலையும் எடுத்து படிக்கிற மனநிலையில் இருக்க மாட்டாங்க. ஜும்மாவுல வந்து இமாம் பேசக்கூடிய ஆஹ் பயானை கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய மனநிலையும் இருக்க மாட்டார்கள். அவர்கள் செல்போனை எடுத்து ஆன்லைன்ல பார்த்து பேஸ்புக்ல, YouTube ல, அது மாதிரி கூகுள்ல எல்லாம் செக் பண்ணி நமக்கு தேவையான தலைப்பை தேவையானவர்களிடமிருந்து தேவையான செய்திகளை தேவையான அளவிற்கு பெற்றுக்கொள்ளும் அளவிற்கு அவர்கள் வளர்ந்து விடுவார்கள் அப்படின்னு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். அப்போ ஒரு இருபது வருஷம் கழிச்சு நம்முடைய பிள்ளைகளோ பேர பிள்ளைகளோ ஆன்லைனுக்குள்ள போறாங்க. போனா சூனியம் சம்பந்தமாக என்னதான் சொல்றாங்க, விளக்கம் என்ன அப்படின்னு தேடுனா, அது சுன்னத் ஜமாஅத் உலமாக்களின் விளக்கங்கள் வியாக்கியானங்களை விட போலி தௌஹீத்வாதிகளின் விளக்கங்களும் வியாக்கியானங்கள் தான் தொண்ணூத்தி எட்டு சதவிகிதம் சமூக வலைதளங்களில் பறந்து விரிந்து வழிந்து கொண்டிருக்கிறது. உள்ள போய் டிக் பண்ணா ஒரு போலி தௌஹீத்வாதி தான் பேசுறான். சூனியம் என்பது பொய், அதை நம்பினால் ஈமான் பறி போய்விடும், அவன் சொர்க்கத்திற்கு செல்ல மாட்டான், அவன் முஸ்லீமாக இருக்க மாட்டான், என்ன அப்படி தலைகீழாக நாம என்ன சொல்றோம்? சூனியம் நம்பாவிட்டால் தான் நரகத்துக்கு போவான், சூனியத்தை மறுத்தா பொய் என்று சொன்னால் தான் ஈமான் பறி போகும், சூனியத்தை பொய் என்று சொல்பவன் ஈமான் உடையவனாக முஸ்லீமாக இருக்க முடியாது என்று சுன்னத் ஜமாத் உலமாக்கள் பேசுகிறார்கள். போலி தௌஹீத்வாதி உலமா ஆலிம்கள் என்ன சொல்றாங்க? சூனியத்தை உண்மை என்று நம்பினால் மூமின் இல்லை. நாம் என்ன சொல்றோம்? சூனியத்தை பொய் என்று சொன்னால் மூமின் இல்லை. அப்படி இரண்டுக்கும் நிறைய எதிரும் புதிருமான கருத்து நிலைப்பாடு அல்லவா? இப்ப என்ன பண்ண, நம்ம பிள்ளைகளோ பேர பிள்ளைகளோ போலி தௌஹீத்வாதிகள் அதிக அதானா இருக்காங்க உள்ள பார்த்துட்டு அவன் என்ன பண்ணுவான், இதுக்கு நம்ம ஆளுங்க யாருமே பதில் சொல்லலையே, சுன்னத் ஜமாத் ஆளுங்க நம்ம ஆளுங்க நம்ம ஆளுங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலாம் இது சம்பந்தமாக பட்டையை கிளப்பிக்கிட்டு இருந்துச்சு விவாதம். அப்புறம் நம்ம சுன்னத் ஜமாத் உலமாக்கள் யாருமே இதுக்கு சரியான விளக்கத்தை கொடுக்கலையே, அப்ப இவங்க சொல்றதா சரியாக இருக்குமா என்று என் வீட்டு பிள்ளைகள் சுன்னத் ஜமாஅத்தில் விடாப்பிடியாக சமரசம் செய்து கொள்ளாத அளவிற்கு மிக உறுதியாக இருக்கக்கூடிய இந்த சுலைமானுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் கூட சுன்னத் ஜமாத்தை விட்டுட்டு தௌஹீத் ஜமாத்துடைய போலி தௌஹீத் கும்பலுக்குள் சாய்ந்து விழக்கூடிய ஒரு பேராபத்து இருக்கிறது என்பதை என் மனம் என்னோடு விவாதித்தது. அலி அலி அல்லாஹ் சொல்லுவாங்க, சத்தியத்தை சொல்லக்கூடியவன் அமைதியாக இருந்தால் அசத்தியத்தில் இருப்பவன் வளர்ந்து விடுவான், அதுதான் உண்மை என்று நம்பி கொண்டு உறுதியாகுவான். எனவே ஆபத்து, எனவே சத்தியத்தை சொல்லக்கூடியவர்கள் சொல்லிக் கொண்டே இருங்கள் என்று அலி அலி அல்லாஹ் சொல்லுவாங்க. இப்ப நாம் சத்தியத்தை சொல்லுகிறோம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் கொள்கைதான் சத்திய கொள்கை. அந்த கொள்கை உடையவர்கள் தான் மூமின்கள், அந்த கொள்கை உடையவர்கள் தான் நாளை மறுமையில் சொர்க்கத்திற்கு செல்வார்கள் என்று குர்ஆன் உட்பட நேரடியாக தெளிவாக பேசக்கூடிய தகவல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப நாம் என்ன முடிவு பண்ணோம்? இதற்கு இந்த சூனியம் சம்பந்தமாக அக்கு வேற ஆணி வேறாக பிரித்து மேய்வதுன்னு ஒரு தமிழ்ல சொல்லுவாங்க. அக்கு வேறு ஆணி வேறாக பிரித்து மேய் அப்படின்னு சொல்றாங்களே, அது மாதிரி சூனியம் சம்பந்தமாக அவர்களின் வாதங்கள் என்ன, சூனியம் இல்லை என்று சொல்லக்கூடிய போலி தௌஹீத்வாதிகள் என்ன ஆதாரங்களை வைக்கிறார்கள் என்பதற்கான பதிலையும், சூனியம் உண்டு அது நம்பத்தான் வேண்டும் என்று நமது வாதத்திற்கு நாம் வைக்கக்கூடிய ஆதாரங்களும் அதற்கான விளக்கங்களையும் இன்ஷா அல்லாஹு தஆலா எந்த விதமான சாய்வு நிலைப்பாடும் இல்லாமல் சார்பு நிலைப்பாடும் இல்லாமல் நடுநிலையோடு இந்த தலைப்பு அக்கு வேறு ஆணி வேறாக பிரித்து மேய்வது என்று சொல்வார்களே, அப்படி இன்ஷா அல்லாஹு தஆலா முழு தகவலையும் இந்த சூனியம் சம்பந்தமாக நாம் தருவோம். இந்த சூனியம் சம்பந்தமாக நமது வீடியோவை முழுமையாக நீங்கள் பாருங்கள். அவ்வாறு பார்த்தால் யாரு பார்த்தாலும் சரி, போலி தௌஹீத்வாதி கும்பலை சார்ந்த ஒரு போலி தௌஹீத்வாதி என் வீடியோ முழுசா பார்த்தான்னா கண்டிப்பாக சூனியம் பொய் இன்ஷா அல்லாஹ் சொல்ல மாட்டான் என்று நான் நம்புகிறேன். போலி தௌஹீத்வாதிகள் சூனியம் உண்மை என்று நம்புவதற்கு எனது வீடியோ நூறு சதவிகிதம் உழைக்கும் உண்மையாக இருக்கும். அதே போல அஹ்லுஸ் சுன்னத் ஜமாத்தில் இருக்கக்கூடிய நம்மை சார்ந்த மக்கள் சூனியம் பொய் என்று சொல்லி போலி தௌஹீத்வாதிகள் கும்பலில் போய் சேர்ந்து விடாமல் தடுத்து நிறுத்தும் எனது இந்த வீடியோ என்ற நம்பிக்கையோடு தொடர்கிறேன். இது ஐந்து பார்ட்டுகளாக வரும். முதல் பார்ட்டை நான் இத்தோடு முடிக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள் இன்ஷா அல்லாஹு தாலா. நன்றாக பாருங்கள், கவனத்தோடு பாருங்கள். என்னென்னமோ பார்க்கிறோம். வேலை பலுவுக்கு இடையில பார்க்காதீங்க, ஆபீஸ்ல உட்கார்ந்து பார்க்காதீங்க, வியாபாரம் செய்துக்கிட்டு பார்க்காதீங்க, வண்டி ஓட்டிக்கிட்டு என் வீடியோ இந்த வீடியோ பார்க்காதீங்க. இரவில தூங்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஆன் பண்ணி ஹெட்செட்டை போட்டு கவனமாக கேளுங்கள். அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்து கொள்கை சூனியம் சம்பந்தமாக சொல்வது சரியா, போலி தௌஹீத்வாதியுடைய கொள்கை சார்ந்தவர்கள் சூனியம் சம்பந்தமாக சொல்வது சரியா என்பதை மிக தெளிவாக இன்ஷா அல்லாஹு தாலா நீங்களும் அவர்களும் எல்லோரும் நானும் சேர்ந்து விளங்குவதற்கான வாய்ப்புகளை இந்த வீடியோ வழங்கும் என்ற நம்பிக்கையோடு முதல் பார்ட்டை நான் முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.